கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. ரெண்டு பேரும் வருவாவ கலாய்க்கலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணலையே.
என்ன ரித்தி, காலையிலேயே தனியா பேசிட்டு இருந்த போல இருக்கு.
ஆஹா, வந்துட்டீங்களா? உங்களை பற்றி தான் மாம்சு பேசிகிட்டு இருந்தேன். எங்களை பற்றியா? ஆமாம், உங்களை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நைட்டு நல்லா தூங்குனீங்களாக்கா? ஆ, நான் நல்லா தூங்குனேனே.
அவ எதை வச்சு கலாய்க்கிறான்னு உனக்கு புரியுதா? நீ சிரிச்சுட்டே பதில் சொல்ற.
என் மாம்சு, நீ பதறாத. புது இடம் இல்லை, அதான் தூக்கம் வந்திருக்காதுல்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
நீ எதை வச்சு கலாய்க்கிறான்னு எனக்கு புரியாதா என்ன?
சரி சரி, கூல் கூல். இதில் உட்காருங்க, அத்தை டீ எடுத்துகிட்டு வருவாங்க.
மக்களே, ரெண்டு பேரும் இதில் உட்காருங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
ஐயே, நானே வந்து எடுத்துக்கிறேன் அத்தை.
ஒன்றும் இல்லை மக்களே, இதில் நீங்கள் உட்காருங்க ஃபஸ்ட்டு.
சரி அம்மா.
ஆ மக்களே, அப்புறம் சித்தி இருக்காவில்ல, சித்தி இன்னைக்கே உங்கள் நாலு பேரையும் விருந்துக்கு கூப்பிட்ருக்காங்க.
இன்னைக்கேவா? கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே விருந்து கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்களா என்ன?
யாஷிகம் கீர்த்தியும் இன்னைக்கு லீவா மக்களே, அதனால தான் ரெண்டு பேரும் நாங்கள் இருக்க அன்னைக்கு நாலு பேரையும் விருந்துக்கு கூப்பிடுங்கன்னு சொல்லி நிலையாக நிற்காளலாம். அதான் நீங்கள் நாலு பேரும் போயிட்டு வாங்க என்ன மக்களே.
ஆ சரி அத்தா, நாங்கள் போயிட்டு வரோம்.
காலையில இங்க என்ன கலவரம்?
ஐடன் மாம்சு, அஞ்சலி, நீங்களும் வந்துட்டீங்களா?
அப்பா, என் பிள்ளைங்க நாலு பேரையும் பார்க்கறதுக்கு என்ன அழகா இருக்குது.
அம்மா, கல்யாணம் முடிய அன்னையிலிருந்து எத்தனை தடவை நீங்க இந்த வார்த்தையை சொல்லியாச்சு?
எப்போ உங்களை பார்த்தாலும் நான் இந்த வார்த்தையும் சொல்லுவேன் மக்களே, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
சரி அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். சித்திக்கு வீட்டுக்கு போகணும்னு சொன்னது போல இருந்து.
ஆ மக்களே, அதுவா, சித்தி விருந்து கூப்பிட்ருக்காங்க பார்த்துக்கோ.
ஏம்மா, கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளையிலேருந்தே விருந்து கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்களா?
அவனும் இதை தான் கேட்கியான். இந்த யாஷியும் கீர்த்திக்கும் இன்னைக்கு லீவான், அதனால தான் நாங்கள் இருக்கும்போது நாலு பேரையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடியாக நிற்காளுலாம்.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வரலாம். என்ன ப்ரோ, நம்ம போயிட்டு வரலாம்ல? போலாம்டா, வீட்ல இருந்து என்ன பண்ண போறோம்?
சரி மக்களே, நீங்கள் இதில் உட்காருங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
என்ன அஞ்சலி, அமைதியாக நிற்கியா? நீ அமைதியாக நிற்கிறத பார்த்தா நைட்டு நல்லா தூங்கியிருப்பா போலே. ஆமாம், நான் நல்லா தூங்குனேனே, ஏன் நீ தூங்கலையா?
ரித்தி, உனக்கு ரொம்ப வாய் ஓவரா போச்சு.
அதுக்கே மாம்சு இப்படி கேவலமாக சிரிக்கிய? தாங்கவே முடியல உன் சிரிப்பு பார்க்க. அடியே, நல்லா தானே இருந்தது. பத்தியா மாம்சு, இது வரைக்கும் நான் உன்னை ஏதாச்சும் சொன்னா உனக்கு தட்டி கேட்கறதுக்கு ஆள் இருந்தா, இப்போ பத்தியா அஞ்சலி பொங்கிட்டு வாரா.
சரி ரித்தி, உனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆகலையா?
ஆகுது மாம்சு, ஒரு வாரம் லீவு போட்டாச்சு. இனிமே அந்த பக்கம் போகிறதுக்கே கடுப்பாக இருக்கு.
எல்லாருக்கும் அப்படிதானே, வேலைக்கு ஒரு வாரம் லீவ் போட்டு அதுக்கப்புறமா போகிறதுக்கே கடுப்பாக இருக்கும்.
ஆமாம் அக்கா, கடுப்பாக இருக்குது.
ஒன்றும் இல்லை, இனி இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டேன்னா பழகிரும்.
ஆமாம், பார்த்துக்கலாம்.
ரித்திமா, நீ ஸ்கூட்டி எடுத்துட்டு போ அண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆ சரி மாம்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போயிடுவேன்.
நான் எப்போவே கிளம்பியாச்சு, இவ இன்னுமா கிளம்பிட்டு இருக்கா? பொண்ணுங்க கிளம்பியதுக்கு நிறைய டைம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான் போலே. ரியா, நான் கிளம்பி எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? நீ இன்னும் கிளம்பலையா?
இருங்க அஜய், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
இன்னும் 10 நிமிஷமா?
ஆமாங்க.
சரி, நான் வெயிட் பண்றேன், சீக்கிரம் வா.
ஆ.
இவ சாரி கட்டினதுக்கு அப்புறமா தான் நான் குளிக்கவே போனேன். நானே என்ன கிளம்பியாச்சு, இவளுக்கு கிளம்புறதுக்கு இவ்வளோ நேரமா?
இந்தா வந்துட்டேங்க, புலம்பாதுங்க. எப்படி போகலாமா?
ஆ, அழகா இருக்குது உனக்கு இந்த சாரி.
ஆஹா, அழகா இருக்குதா?
ஆமாம், ரொம்ப அழகா இருக்குது. உனக்காகவே அந்த சாரி செஞ்சது மாதிரி இருக்குது.
என்ன பேச்செல்லாம் திணறுது?
வேண்டாண்டி, என்கிட்ட விளையாடாத, சித்தி வீட்டுக்கு வேற போகணும்.
நான் எங்கடா விளையாடுறேன் உன்கிட்ட?
டைம் ஆகுது, கிளம்புவோம். நீ என்ன பண்ற?
எதுக்குடா இந்த பட்டன்லாம் போட்டு வச்சிருக்க? ஆ?
வேண்டாண்டி, என்கிட்ட மோதாத.
மோதி தான் பார்த்துருவோமே.
எதுக்கடி இப்போ ஒரு ஒரு பட்டனா கலட்டுற?
இப்போ தான் அழகாக இருக்குது.
கார்காலம் அழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும். தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா?
அஞ்சலி, இன்னும் நீ கிளம்பலையா? டைம் ஆகுதுல.
ஆமாங்க, எந்த சாரி கட்டுறதுதான் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
உனக்கு பிடிச்சதுல ஏதாவது ஒன்று தூக்கி கெட்டு.
சரி கெட்டலாம், கடுப்பாக இருக்குது சாரி கட்டுறதுக்கும்.
அப்போ சுடிதார் போடு.
ஆ வேண்டாங்க, நேற்று தானே கல்யாணம் முடிஞ்சிருக்குது, அதுக்குள்ளே சுடிதார் போட்டால் சரி வராது.
ஐயையே, அப்படியெல்லாம் இல்லைம்மா, எங்கள் வீட்டில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உனக்கு என்ன விருப்பமோ அதையே போடு.
ஒன்றும் இல்லைங்க, நான் சாரியை கட்டிடுறேன்.
சரி, உனக்கு விருப்பம் எதுவோ அப்படியே பண்ணு.
ஆ சரிங்க.
அஞ்சலி கிளம்புறதுக்கு நீ எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. சரி, அது வரை வெயிட் பண்ணலாம்.
எங்க கிளம்பிட்டேன், போகலாமா?
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா.
ஆ சரிம்மா, போகலாம். ஹா ஐடன், கண்ட்ரோல் your செல்ஃப்டா. ஹலோ. ஆ ஹலோ சார், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் உங்களுக்கு மெயில் பண்ணி வச்சுருக்கேன். ஷபாஸ், சூப்பர் தம்பி. நான் அனுப்பியிருக்கிற டாக்குமெண்ட்டில் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க சார். இந்த காரியத்தில் நீங்கள் இறங்கியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அனுப்புகிற டேட்டாஸை வந்து நான் கிராஸ் செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
என்னை நம்பினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. சரி ஓகே தம்பி, நீங்கள் பேசின மாதிரி 50 லட்ச ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு எப்போ போட்டு விடணும்? இப்போதைக்கு நீங்கள் எந்த கமிஷன் எனக்கு கொடுக்க வேண்டாம் சார். அந்த டேட்டா மூலமாக நீங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா எனக்கு கொடுத்தா போதும். <laughs> அநியாயத்துக்கு நீ ரொம்ப நல்லவனா இருக்க தம்பி. I really appreciate you. Thank you sir. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் ஆஃபீஸில் யாருக்கும் உன் மேலே சந்தேகம் வராதுல்ல? அஜயும் ஐடனும் ஆஃபீஸில் இல்லாதனால என்னை நோட் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க சார். எப்படிடா அவனை தோக்கடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடவுளே வெற்றி என் பக்கம்னு எழுதுற விதமா அவனுக்கு இந்த டைம்ல போய் கல்யாணத்தை வச்சிருக்காரு பத்தியா? அதனால வெற்றி எப்பவுமே எனக்கு தான் தம்பி. அவன் என்கிட்ட சவால் விட்ட மாதிரி 1 கோடி என்ன, ஒரு ரூபா கூட அவனால சம்பாதிக்க முடியாது. சரி சார், இங்கே யாரோ வாரது மாதிரி இருக்குது, நான் அப்புறமா பேசுகிறேன். ஓகேப்பா. என்ன கிரிஷ், யாருக்கிட்டையும் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்து? அது ஒன்றும் இல்லை அரவிந்த், வீட்டிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்களா, அதான் பேசிகிட்டு இருந்தேன். ஓகே ஓகே, எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல? அதெல்லாம் இல்லை, சும்மா கால் பண்ணியிருந்தாங்க. ஓகே ஓகே, இப்போ பிரேக் தானே, டீ குடிக்க போகலாமா? ஆ போகலாமே. இவன் இப்படி திணறி திணறி பதில் சொல்கிறத பார்த்தா வீட்டில் பேசுன மாதிரி தெரியலையே, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சரி பார்த்துக்கலாம்.
May come in?
Yes, come in madam.
மறுஜென்மம் எடுத்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே, உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே அன்பே.
மேடம் வந்துட்டீங்களா? உங்களுக்கு இன்னைக்கு என்ன ஒர்க் அலர்ட் அப்படிங்கிறத வந்து நான் மெயில் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
Okay doctor.
அப்புறம் 10ஆம் நம்பர் வார்டில் அட்மிட் ஆயிருக்க குழந்தைய இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருந்து, அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு ஃபீவர் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க.
Okay doctor.
உன்னை மேடம் மேடம் சொல்கிறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அம்மு. உன்னை மேடம்னு கூடும்போது என்னை விட நீ தான் அதிகமாக கஷ்டப்படுவான்னு எனக்கு புரியுது. ஆனாலும் நீ நேற்று என்ன சொன்னியோ அதுபடி தான் நான் நடந்துட்டு இருக்கேன் அம்மு. உன் விருப்பம் தான் என் விருப்பமே.
ஏய் சூர்யா, என்னாச்சு டல்லாக இருக்கிற?
சத்யா நீயா?
ஆமாம் சூர்யா, நீ தானே இன்னைக்கு என்ன வர சொல்லியிருந்த?
நான் மறந்துட்டேன், இன்னைக்கு உன்னை இன்டர்வியூக்கு வர சொல்லியிருந்தேன்ல.
ஏய் சூர்யா, நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே, அப்புறம் எனக்கு எதுக்கு இந்த இன்டர்வியூ ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
சத்யா, நீ எங்கே போனாலும் உனக்கு இன்டர்வியூ வச்சு தான் எடுப்பாங்க. அதே மாதிரி தான் நீ இங்கேயும் வந்திருக்க. நான் உனக்கு ஃப்ரெண்டுங்கிறதுனால உன்னை இன்டர்வியூ இல்லாமலே என்னால் செலக்ட் பண்ண முடியாது.
ஓ ஓகே சூர்யா, பரவாயில்ல, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன். எப்படியும் நீ தானே எடுப்ப?
இல்லை, இன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது, வேற ஒரு டாக்டர் தான் எடுப்பாங்க.
ஓகே ஓகே, சரி சூர்யா, அப்போ நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன்.
ம் ஓகே.
இவ இங்க வந்து வேலை பார்க்கறதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆர்வமா இருக்கா? இந்த நாகர்கோவில் சிட்டில எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அவ எதுக்கு அங்க இருந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. இவ இதுக்கு முன்னால 2-3 தடவை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய் தான் இருந்திருக்கா. நம்ம தான் கவனிக்காம விட்டுருக்கோம். அன்னைக்கு சிசிடிவி செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சு. ரித்திக்கிட்ட கூட ஏதோ கோவமா பேசிட்டு இருந்த மாதிரி சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிருக்குது. அப்படி ரித்திக்கிட்ட இவ என்னதான் பேசிட்டு இருந்திருப்பா? இது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கண்டிப்பா இவ்வளோ வேலைக்கு எடுத்தாகணும்.
என் மகனை ஜெயிலுக்கு விட்டுட்டு அவ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கியா? இதை என்னால் பொறுக்கவே முடியல. ஆக்சிடென்ட் ஆகி ஒரேடியா செத்து போவான்னு பார்த்தா இப்படி ஆகிட்டே. இவளை குறி வச்சு நீ ஒன்றும் ஆக போகிறதில்ல. இவளை கல்யாணம் பண்ணியிருக்கானே ஒருத்தன், அவனை நீ குறி வைக்கணும். இவ்வளோ பெரிய IT company வச்சிருக்கவனுக்கு ஒரு எதிரி கூட இல்லாமலாம் இருக்கும். கண்டிப்பாக இவனுக்கு எதிரி இருக்கும். அந்த எதிரி எவன் கண்டுபிடிச்சி அவன் மூலமாக இவனை போட்டு தள்ளணும்.